மதுரைக்கு வர்றதுக்கு பயந்துட்டு இருந்தேன். மதுரைக்கு வர்றதுக்கு எனக்கு பயம். சின்ன வயசுல சொல்லி கொடுத்த மதுரையோட விஷயம் என்ன, மதுரைன்னா ரொம்ப பயப்பட வேண்டிய ஊர், இப்படி தான் எனக்கு சொல்லி கொடுத்தேன். நான் மதுரைக்கு பஸ் ஏறினா எனக்கு பயம்தான் முன்னாடி நிற்கும். ஏடா அங்கே போனால் என்னடா, ஏன்னா அங்கே வெட்டு குத்து கொலை ஒரு காலகட்டத்தில் இருந்தது.
இருந்தது.
இந்த பயப்பாடு தான் நமக்கு நடந்தான். மதுரை காணாதவன் மாடுன்னு சொல்றதுக்கு ஒரு பழமொழி இருக்குது. மதுரை பார்க்காதவன் மாடுன்னு சொல்கிறது. ஆனால் மதுரை பார்க்கணும்னு இன்னும் இருக்குது, ஆனால் பயம்னு முன்னாடி இருக்குது. இப்படி நான் முத முத சேலத்தில் போகல, எனக்கு பயத்தோடு தான் அங்கே மதுரை போய் இறங்கினேன். எங்கடா போகிறது ஏட போகிறது எப்படின்னா தெரியல. கிருஷ்ணாராமன் ஒரு ஆள் மட்டும்தான் நமக்கு துணை.
ம்.
இந்த கிருஷ்ணாராமன்ட்ட ஃபோன் பேச முடியுமா? ஃபோன் இல்லை, அது இல்லை, ஃபோன் இல்லாத காலத்தில் எப்படியோ நடந்துக்கிட்டு அப்படியே அங்கே போய் சேர்ந்துருது. எப்படி ரெண்டு இட்லியை வாங்கி கொடுத்துக்கிட்டு சரி போடா தம்பி ஊருக்கு போடான்னு சொல்லி இப்படி அனுப்பிடுறது. இப்படி தான் காலங்கள் ஓடணும். அப்போ இதுக்குள்ள சொக்கலிங்கனை பார்த்தா சொக்கலிங்கனை இணைஞ்சிட்டான்.
ம்.
சொக்கலிங்கனை கூட போய் அப்படி இப்படி இருந்தேன். இன்றைக்கி மதுரைக்கு போகிறது தைரியமாக இருக்குது. முன்னாடி தைரியம் தான் நிற்கிது, இந்த பயம் போயிட்டான்.
ம்.
ஏன்னா இதுக்கெல்லாம் காரணம்னா சித்தி வித்தி ஒரே காரணம் தான். அங்கே வித்தியாசங்கள் உருவாகிருக்குல்ல, யாரு வேணால் ஹெல்ப்புக்கு இருக்குது, யார் வேணால் செய்யலாம், இங்கே எந்த பிரச்சனையும் இல்லை. அது ஒரு காலகட்டம் இருந்தாலும் நம்ம பயப்படக்கூடாதுன்னு அப்போ அது உணர்ச்சி இப்போ வந்துருச்சு. ஆனால் சின்ன வயசில் அந்த உணர்ச்சி என்னென்னா நாலு பேர் சொல்லி கொடுத்து காட்டி கூட தான் அந்த பயம் வந்தது. நாம் தெரிஞ்சால் நாம் தானாக உணரணுமே, அது இல்லாமல் நான் இப்போ நான் அந்த பயத்துக்கு விஷயத்துக்காக நான் சொல்கிறேன். அதே மாதிரி தான் சித்தி வித்தி சொன்னால் இப்படி இருந்தாலும் நம்ம தன்னை தான் உணர்ந்தாலும் அந்த கொள்கையை நம்ம கொண்டு வரணுமே. மறுபடியும் நம்ம அது வழி இருந்து அந்த கொள்கை எங்கே போகும் இல்லையா? வித்தியை நம்ம கிட்ட பயிற்சி பண்ணிகிட்டே இருந்து சாதாரண தூங்குற நேரத்தில் ஜீவசக்தி நமக்கு இந்த சரிச்சுட்டு போயிட்டே இருக்குது. நம்ம சக்தி உணர்த்தக்கூடிய விஷயத்தை அபியாசம் பண்ணால் டபுள் மடங்கு இப்போ சக்தி தான் வெளியில் போகும், ஒன்றும் நம்மக்கிட்ட நிற்காது. ஆனால் தான் ஒரு ரோமத்தை வேதனை பண்ணக்கூடாதுடா சாமி எடுத்து சொல்ல வேண்டிய விஷயம் தான். நம்ம அந்த பயிற்சியில் உணர்ச்சி கொண்டு வந்தால் நம்ம இருக்கிற சக்தி வந்து ரொம்ப 10 மடங்கு தான் செலவாகும். ஆனால் தான் சித்தி விதி வாங்குறவங்களுக்கு கொள்கைப்படி இருங்க, செலவு பண்ணக்கூடாதுன்னு சொல்கிற காரணம், செலவு வைக்காதுன்னு சொல்ல காரணம். சாதாரண நமக்கு உணர்ச்சி இல்லாத விஷயத்தில் எவ்வளோ செலவாகுதுன்னு நமக்கு கணக்கு தெரியல. ஒரு ரோமத்தில் எவ்வளோ செலவு, ஒரு ரோமத்தில் எவ்வளோ செலவுன்னு நமக்கு கணக்கு போட முடியல. ஏன்னா அது கணக்கு போட முடியலன்னா நம்ம இப்போ 1 கோடி ரோமம் இருந்தால் எவ்வளோ போகும் இல்லையா? இந்த கணக்கு நமக்கு போட முடியல. சாமிக்கு அந்த தெரிஞ்சானே தான் சொன்னேன், டேய் அது எடுத்துக்காதடா, எடுத்து இந்த மாதிரி நாசம் உண்டாகுடான்னு உணர்ச்சி வசலமாக தெரிஞ்சானே தானே சாமியை சொல்லிக் கொடுத்தேன். சாதாரணமாக சாமி சொல்லிக் கொடுக்கணுமா? இதெல்லாம் என்ன தெரியுமா? ஒரு காலத்தில் ஒரு பொம்பளை கற்பழிச்சா ஒரு மீசை எடுத்து விட்டுரு, தலை மொன்றம் பண்ணி தண்டனை தான் அது இருந்தது அந்த காலத்தில். இப்போ பூரா மொட்டை அடிச்சு விட்டு அவன் இந்த தப்பு செஞ்சதுக்கு அந்த தப்புக்கு அடையாளம் தான் இது எல்லாமே வச்சிருந்தான். அப்போ தப்புக்காரன் இந்த தப்பு செஞ்சவனா தான் இந்த அடையாளங்கள். இன்னைக்கு நாம் வந்து ஃபேஷனாக கொண்டு வந்துட்டது. நாம் வந்து உலகத்துக்கு பைத்தியக்காரனாயிட்டோம்.
எப்படி விஷயங்கள் எப்படி இருக்குது? ஆத்மீயத்தில் வாழ்ந்தவன் தப்பு செஞ்சவனுக்கு தான் அந்த தண்டனை கொடுத்த சட்டங்கள் இருந்தது. இன்னைக்கு அது வந்து நம்ம ஃபேஷனாக கொண்டு வந்துட்டான். ஏன்னா சௌகரியமாக சாப்பிட்ற நேரத்தில் வாயில் ஆகாது, 4 மணி நேரத்துக்கு எப்பயும் சின்ன வயசுனா கௌரவமாக போயிடலாமே, இப்படியெல்லாம் அந்த ஒரு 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 வருஷமாக அது வந்து நமக்கு வந்து தேவையில்லாத விஷயங்கள் உருவாக்கி உருவாக்கி இப்படி கொண்டு வந்து கொண்டு வந்து நம்ம வந்து வாழ்க்கை இதுதான் யதார்த்தமான வாழ்க்கை இப்படி ஆக்கிட்டான். தானாகலை, தான் ஆக வேண்டியது இதுதான். அது அப்படி விட்டால் நம்ம தான் ஆயிட்டான். இது வந்து அந்த காலத்து தண்டனைக்கு பயன்படுத்தினதெல்லாம் வந்து இப்படி ஆயிட்டான். ஒரு பொம்பளை கற்பழிக்கிறதுக்கு அந்த மாதிரி தப்பு செஞ்ச இப்படி இப்படி எல்லாம் ஒரு கோடு சட்டத்தை இதுதான் இதெல்லாமே வந்து இன்னைக்கு வந்து அது வந்து சர்வசாதாரணமாக இதுதான் வாழ்க்கைன்னு எல்லா மனிதனுக்கும் ஆக்கி வச்சுட்டான். இப்படி இருந்தால் நம்ம வந்து மனிதனுக்கு பாரு, அந்த வயசுல ஆளுகள்லாம் 100 வயசு 110 வயசு வரைக்கும் வாழ்ந்தேன்னு சொல்கிறேன். ஏன்னா அவன் சத்து பூரா வீணா பண்ணாமல் செஞ்சுட்டான். அதில் பிறக்கிற குழந்தையில அடிபட்டு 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 பிறந்து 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 இன்றைக்கி 50 வயசு 40 வயசு தான் விதி எழுத வச்சிருக்கு கவர்மெண்ட்டு. இப்போ மனித வாழ்க்கைன்னா ஒரு 45 50 வயசு தான் வாழ்க்கை, அவனோட பவர் லைஃப் உண்டுன்னு.
லைஃப் எக்ஸ்பெக்டன்சி.
ஆனால் அவன் ஜீன் டெஸ்ட் பண்ணி தான் சொல்கிறான். ஒரு 10 மனிதனோட ஜீன் டெஸ்ட் பண்ணால் அவனோட உயிர் தன்மையினோட சக்தி வந்து இவ்வளோதான் இருக்குன்னு அவனுக்கு சொல்ல முடியும். எப்போ ஆகும் எப்போ ஆகலைன்னு அவன் சொல்ல முடியாது.
ம்.
சத்து கம்மியாக இருக்கான்னு அவனுக்கு சொல்ல, உடம்பு சத்து கம்மியாக இருக்கடா, பிளட் டெஸ்ட் பண்ணால் கம்மியாக இருக்குன்னு சொல்ல முடியும். அதனால தான் அந்த சத்து எப்படின்னு அவன் அடுத்தவன் சொல்லி தான் நமக்கு தெரியுதோ இல்லையா. அந்த மறுபடியும் நம்ம அந்த சத்து உணர்ச்சி உண்டாக்க போனான்னா நடக்குமா? அஜீரண சக்தி நமக்கு உண்டாகுது, ஜீரணம் ஆகாது அந்த வயசு வரைக்காட்டும். அப்போ என்னாச்சு, நமக்கு சத்துக்காக உணவுகள் சாப்பிட்டா ஒன்றும் சத்து ஏறாது. ஏன்னா எல்லாம் அடிபட்டு போச்சு.
டைஜஸ்ட் ஆகாது.
சின்ன வயசுல அது நம்ம என்ன சின்ன அந்த ஆரோக்கியத்தில் நான் தான் பெரியவன் நினச்சி அகங்காரத்தில் வாழ்ந்துட்டு இருந்தேன். அந்த அகங்காரம் தான் நம்ம சக்தியை கொடுத்துட்டு இருந்தேன். அப்பயும் சத்து நம்மக்கிட்ட போயிட்டே இருக்குன்னு அவன் உணர்ச்சி வயிற்றுல அகங்காரத்துல தான் சக்தியை ஓட்டிகிட்டே இருந்தான்.
ம்.
அகங்காரம் வந்தால் நம்ம சக்தி விட்டுவாங்க. டேய் அந்த விஷயம். அப்போ சாமி என்னாச்சு, சாமி அந்த வேஷத்தை கூட இணைய வேண்டிய போச்சு. சாமி அந்த வேஷத்தை கூட இணைய வேண்டிய போச்சு. அப்போதான் அந்த வேஷத்துக்காக சாமி இணைய வேண்டிய வாய்ப்பு காரணம்னா அவனுக்கு வேண்டி வாழ வேண்டிய போகுது. அதான் சாமி சொல்லி கடைசியில் வர்ற வர்ற நேரத்துல தான் தாடி முடி எடுக்காது எடுக்கான்னு மெதுவாக சொல்லி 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 தான் கொண்டு வந்தாது. ஆனால் ஒரே அடிக்கு சாமி சொல்லலை. சொன்னால் ஒரு மக்களை ஏற்றுக்காது. இந்த வித்தியை வந்து நமக்கு வந்து உலகத்துக்கு வந்து ஒரு மாதிரியாக கொண்டு வர முடியாது. அதனால தான் மெதுவாக மெதுவாக படிப்படி படிப்படியாக கொண்டு வந்தது. திடீர்னு
தடையில் நிச்சயம் கொள்வார் இல்லை.
ஆமாம், சாமி பல வேஷங்கள் கிட்டிருக்கோம். அதான் சாமியோட சரித்திரம் ஒரு ஆள் எழுதுனக்கு சொன்னேன், டேய் நான் உலகத்தில் தப்பு செஞ்சிருக்கு, நேர்மை செஞ்சிருக்கு, நீ நேர்மை மட்டும் எழுதுனா அது எப்படிடா சரித்திரம்னு சொல்ல முடியும்டா,
ம்.
ஒன்று எரிக்கடான்னு சொன்னேன்.
நான் அதுக்காக வரலடா, நான் ஜீவனோட சரித்திரம் எழுதியிருக்கு, அதை நான் சித்தவேதம் எழுதியிருக்கு, அதுதான் வேணும் சரித்திரம், வேறு சரித்திரம் இல்லை. அது சாமியோட சரித்திரம் சொல்ல முடியுமா? நம்மளோட சரித்திரம் அது இல்லையா? ஒவ்வொரு மனிதனும் அது சித்தவேதத்தை படித்தா நம்மளோட சரித்திரம் தான் அதில் இருக்குது. அதான் சாமி எழுதியிருக்கு அந்த சரித்திரம். ஜீவனோட சரித்திரம் சொன்னால் எல்லாருக்கும் ஜீவனம் ஒன்று தானே, உருவம் தான் வித்தியாசம். அதுதான் அந்த சரித்திரம் சாமி எழுதிட்டேன். இது எழுதி கொண்டு வந்து அந்த சரித்திரம் அடிபட்டு போயிடும். அதனால சாமி அந்த ஜீவ சரித்திரமே கொண்டு வரலன்னு சொன்னேன். ஜீவ சரித்திரம் கொண்டு வந்து ஜீவனோட சரித்திரம் சாமி எழுதி வச்ச பிறகு ஜீவனோட சரித்திரம் கொண்டு வந்து எப்படி இருக்கும்? ஜீவித சரித்திரம் சரித்திரம் கிடையாது. ஏன்னா கெட்டது எழுத மாட்டான். பெருமைக்காக நல்லதுக்காக அவன் வியாபாரத்துக்காக நல்லது மட்டும்தான் எழுதிட்டு இருப்பான், கெட்டதை எழுத மாட்டான். இப்படி தான் இருந்தது. அப்போ எந்தெந்த இடத்துல சாமி கண்டிக்க வேண்டிய இடத்துல நான் கண்டிச்சுக்கிறேன். இல்லைன்னா மக்கள் வந்து நம்ம திருத்தி கொண்டு போக முடியாது.